வணக்கம் தோழர்களே. மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல் இன்றைய நிகழ்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். முதலில் நாம் உலக அளவிலான ஒரு தத்துவ சாளரத்தின் வழியே கதவுகளை திறந்து இந்திய அறிவியலுக்குள் நுழைவோம். அன்பு தோழர்களே, டப்ளின் நகர பல்கலைக்கழகத்தில் ஹெலினா ஷிஷான் என்கிற ஒரு அற்புத அறிஞர் இருக்கிறார். அவர் எழுதிய 17 நூல்களும் உலக பிரசித்தி பெற்றவை. அசாதாரண அறிவியல் வித்தகர். அவர் சொல்லுகின்றார், உலகை, புவியை, பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதும் மனிதரிடையே சமத்துவம், சகோதரத்துவம் பேணுவதும் இரண்டு விஷயங்கள். ஒன்று மார்க்சியம், இன்னொன்று அறிவியல். மார்க்சியமும் அறிவியலும் இணைந்தால் அது சோசலிசத்தில் முடியும் என்று சொல்லுகின்றார். இந்த வாசகத்தோடு நாம் இந்திய அறிவியலுக்குள் இன்று நுழைவோம். இன்றைய நம்முடைய மறைக்கப்பட்ட இந்திய அறிவியலின் அற்புத சொல்வீச்சு நாயகர் பிரக்யா யாதவ் என்கிற இந்த மாமனிதர் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிற அற்புத அறிஞர்களில் ஒருவர். கோவிட்-19 தாக்கப்பட்டு நாம் அனைவரும் 40 நாட்கள் வீட்டுக்குள்ளேயே ஒடுங்கி கிடந்த பொழுது பிரக்யா யாதவ் தன் உயிரை பணயம் வைத்து தன் குடும்பத்தினரையெல்லாம் இழந்து 47 நாட்கள் தனக்கு கோவிட் தொற்றோடு வாழ்ந்து நமக்காக கோவேக்சின் என்கிற தடுப்பூசியை கண்டுபிடித்து கொடுத்தவர். நாம் இஸ்ரோவையும் ராக்கெட்வாதிகளையும் எப்போதும் போற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு போலி அறிவியல் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவருடைய வாசகம் மிக முக்கியமானது. அவர் சொல்லுகின்றார், ட்ரம்ப் அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு இது சீன வைரஸ் என்று வெட்கம் கெட்ட விதமாக ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டு மனிதனுக்கு எதிராக விதைக்கப்பட்ட வைரஸ் என்று சொன்ன பொழுது, இல்லை, இது ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட வைரஸ் அல்ல, இது போன்ற வைரசுகள் தொடர்ந்து தாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன, இது நிபா வைரஸ் போல, இது ஜைஹான் வைரஸ் போல ஒரு புதிய வகை வைரஸ் தான் என்று உலக அளவில் முதல் ஆய்வு கட்டுரையை வெளியிட்டவர் பிரக்யா யாதவ். அதனால்தான் உலக அளவில் இவருடைய குரலை முடக்குகிறார்கள். இவர் சொல்லுகின்றார், ஒரு இடத்தில் அற்புதமாக சொல்லுகின்றார், செல்வம் கொழிக்கும் நாடுகளை விட மூன்றாம் உலக நாட்டில் இந்தியாவில் விலையின்றி மக்களுக்கு கோவிட் தடுப்பு மருந்து தயாரிக்கப்பட வேண்டும், தயாரிக்க முடிய வேண்டும். முடிந்தது அவரால். இப்போது நாம் முந்தைய போராளி என்கிற சகாப்தத்துக்குள் நுழைகிறோம். இன்றைய நம்முடைய ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல், மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல் நிகழ்வின் அன்றைய போராளி ஜெகதீஷ் சந்திர போஸ். ஜெகதீஷ் சந்திர போஸ் இந்தியாவின் முதல் ஒடுக்கப்பட்ட அறிவியல் போராளி, மெகாஸ்டார் ஆஃப் இந்தியன் சயின்ஸ் என்று அறிஞர்கள் போற்றினாலும் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய போராட்டம்.
The father of radio science என்று அவரை இன்றைக்கு உலகம் போற்றுகிறது. அன்று ஒரு தலைமை ஆசிரியரின் மகனாக, அதன் பிறகு அந்த தலைமை ஆசிரியர் அரசு அதிகாரியாக ஆகிறார். மனிதாபிமானத்தோடு செயல்படுகின்ற அந்த மாமனிதரின் மகனாக ஜெகதீஷ் சந்திர போஸ் பிறக்கிறார். அவர் சென்ட் சேவியர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார் கொல்கத்தாவிலே. உங்களை கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறீர்கள், சிறப்பாக ஓடுகிறீர்கள், எல்லாரையும் கடந்து நீங்கள் முதலிடத்திற்கு வந்து விட்டீர்கள், நீங்கள் தான் ரிப்பனை முத்தமிட்டீர்கள். ஆனால் வேறு ஒருவரை நிற்க வைத்து அங்கே தங்கப்பதக்கமும் வெள்ளிப்பதக்கமும் வழங்கப்படுகிறது என்கிற நிலையில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இதுதான் ஜெகதீஷ் சந்திரபோஸுக்கு நடந்தது. சென்ட் சேவியர் கல்லூரியில் அவர் அனைத்து பாடங்களிலும் முதலிடம் பெற்று அவர் தங்கப்பதக்கம் பெற வேண்டிய ஒரு கோல்டன் சைல்டாக முதலிடம் பிடித்தார். ஆனால் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் பிடித்த ஆங்கிலேய குழந்தைகளுக்கு மட்டுமே மேடையில் விருது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது அவர் என்ன செய்தார்? நாம் அனைவரும் என்ன செய்வோமோ அதை செய்தார். சென்ட் சேவியர் கல்லூரி என்கிற அந்த கல்லூரியில் முதல்வர் என்கின்ற அந்த பிரின்சிபல் இருக்கின்ற வளாகத்திற்கு எதிரில் இருந்த புல் தரையில் தர்ணாவில் ஈடுபட்டார் ஜெகதீஷ் சந்திரபோஸ். 2 நாட்கள் கடுமையான தர்ணாவுக்கு பிறகு அவருக்கு அவருடைய தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது என்பது எவ்வளவு முக்கியமான செய்தி. பின் நாட்களில் அதே கல்லூரியில் ரெவரண்ட் ஃபாதர் லஃபவுட் என்கின்ற ஒரு மாமனிதர் ஜெகதீஷ் சந்திரபோஸை அருகில் அழைத்து, உன்னை போல் ஒரு புத்திசாலி மாணவனை நான் பார்த்ததில்லை என்று கூறிய அந்த ஆங்கிலேயர் அவரை கல்வி கற்பதற்கு இங்கிலாந்திற்கு செல்ல தான் உதவி செய்வதாக கூறி பண உதவி செய்கிறார். இங்கிலாந்துக்கு போன மரியாதைக்குரிய ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் அங்கே கேம்பிரிட்ஜிலே கிரைஸ்ட் கல்லூரியில் சேருகிறார். கேம்பிரிட்ஜ் கிரைஸ்ட் கல்லூரியில் சேர்ந்து லார்ட் ராலே என்கின்ற அந்த அறிஞரோடு இணைந்து ஆய்வகத்திலே பணிபுரியும் வாய்ப்பை பெறுகிறார். பிறகு இந்தியா திரும்புகிறார். இந்தியாவில் மாநில கல்லூரி கொல்கத்தாவிலே அவருக்கு விரிவுரையாளர் என்று ஒரு பதவி வழங்கப்படுகிறது. ஆனால் அப்போதும் போராட்டம். என்ன போராட்டம்? ஆங்கிலேய விரிவுரையாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தில் 10%, 10% ஜெகதீஷ் சந்திரபோஸுக்கு வழங்கப்பட்டது. இதை கண்டு மிகவும் கடுமையாக ஆத்திரப்பட்ட ஜெகதீஷ் சந்திரபோஸ் சம்பளம் வாங்க முடியாது என்று மறுத்தார். 8 ஆண்டுகள் எந்த விதமான ஊதியமும் பெறாமல் கையொப்பமிட முடியாது என்று வருகை பதிவேட்டில் மட்டுமே கையொப்பமிட்டு வாழ்ந்த மாமனிதர் பேராசிரியர் அவர். அவருக்கு ஆய்வகங்கள் மறுக்கப்பட்டன. அப்படி ஆய்வகங்கள் மறுக்கப்பட்ட பொழுது அவருக்காக ஒதுக்கப்பட்ட அறையிலே ஒரு பாத்ரூம் இருந்தது. அந்த பாத்ரூமை தன் ஆய்வகமாக உருமாற்றிக்கொண்டார் ஜெகதீஷ் சந்திரபோஸ். அந்த பாத்ரூம் லெபரட்டரியில் உட்கார்ந்து அவர் கண்டுபிடித்த அரிய விஷயம்தான் ரேடியோ. நுண் அலைகளை பயன்படுத்தி எத்தகைய ஒரு மின்கம்பியும் இல்லாமல் ஒலியை கடத்த முடியும், அதற்கு நாம் அயனோஸ்பியரை பயன்படுத்த வேண்டும் என்பதை முதலில் உலகில் கண்டுபிடித்தது ஜெகதீஷ் சந்திரபோஸ். 1896ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் ஒரு அருமையான வேலை செய்தார் அவர். பொது ஜனங்களை எல்லாம் ஒரு இடத்திற்கு வரவழைத்து தன்னுடைய ஆய்வை அங்கே அரங்கேற்றுகிறார். இதுதான் ஒரு அறிவியல்வாதி செய்ய வேண்டிய வேலை. இதைத்தானே கலீலியோ செய்தார். தன்னுடைய தொலைநோக்கியை கண்டுபிடித்ததோடு நிறுத்தியிருந்தால் கலீலியோவுக்கு ஏன் சோதனை வந்திருக்க போகிறது? ஊர் ஊராக சென்று மக்களையெல்லாம் அழைத்து, அதோ பாருங்கள், இந்த நிலா கோளமாக இருக்கிறது, எனவே புவியும் கோளம்தான் என்று அறிவித்துக் கொண்டதால் தான் தேவாலயத்துக்கு மிகப்பெரிய ஆத்திரம் வந்து அவரை ஒடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இதைத்தான் ஜெகதீஷ் சந்திரபோஸ் கொல்கத்தாவில் செய்கிறார். எத்தகைய மின்கம்பியும் இல்லாமல் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒலியை கச்சிதமாக கடத்தி செல்கிறார் ஜெகதீஷ் சந்திரபோஸ். இதை பார்த்து அசந்து போன கவர்னர் அவருக்கு அப்போதே 1000 ரூபாய் பணமளிப்பு கொடுக்கிறார். இந்த செய்தி பத்திரிகைகளில் வெளிவருகிறது. குறிப்பாக ராயல் சொசைட்டியினுடைய இதழிலே வெளிவந்து அதற்கு தனக்கு கௌரவம் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் பின் நாட்களில் வானொலியை தான் கண்டுபிடித்ததாக மார்க்கோனி அறிவிக்கிறார். அறிவித்து அவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்படுகிறது. அந்த அறிவிப்பு வந்த பிறகுதான் டெஸ்லா விழித்துக் கொள்கிறார். டெஸ்லா விழித்துக் கொண்ட பிறகு ஜெகதீஷ் சந்திர போஸ் அந்த ஆய்வுக்கு பயன்படுத்திய அந்த கருவிகளினுடைய புகைப்படம் அந்த முக்கியமான பத்திரிகையில் வெளிவந்ததையும், அந்த புகைப்படம் மார்க்கோனிக்கு கிடைத்ததையும் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு வழக்கு மன்றத்திலே வாதாடி டெஸ்லா வெற்றி பெறுகிறார். நோபல் பரிசு பணத்தை பெற்றுக்கொண்ட மார்க்கோனி இந்தியா வருகிறார். இந்தியா வந்து ஜெகதீஷ் சந்திரபோஸை சந்திக்கிறார். மன்னித்து விடுங்கள், வேண்டுமானால் நோபல் பரிசில் தொகையில் பாதியை உங்களுக்கு விட்டு தருகிறேன் என்று சொல்கிறார். அதை பெருந்தன்மையோடு ஜெகதீஷ் சந்திரபோஸ் மறுத்து விடுகிறார். ஆனால் அதற்குள் ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்கிற அந்த அறிவியல்வாதி வேறு செயல்களில் ஈடுபடத் தொடங்கினார். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வீதிதோறும் சென்று பிரச்சாரங்கள் செய்ய தொடங்குகிறார். அது மட்டுமல்ல, தாவரவியல் என்கிற புதிய துறையை நோக்கி தன்னுடைய கவனத்தை அவர் திருப்பிக் கொள்கிறார். தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். ஆனால் அதை கண்டுபிடித்து ராயல் சொசைட்டி லண்டனிலே அவர் ஆய்வாக சமர்ப்பிக்கும் பொழுது அங்கே என்ன நடந்தது? அடுத்த போராட்டம். அவர் அங்கிருந்த மருத்துவர்கள் பயன்படுத்தும் ஊசி, அதிலே விஷத்தை ஏற்றி உயிரோடு இருக்கிற ஒரு தாவரத்திற்கு அதை செலுத்தி அந்த தாவரம் இறந்து போவதை காட்டுவதற்காக அந்த சிரிஞ்சிலே அவர் வைத்திருந்த அந்த விஷத்தை நீக்கிவிட்டு அவருக்கே தெரியாமல் வெறும் தண்ணீரை ஊற்றி வைத்தார்கள். அதை எடுத்து அவர் போட்டு பார்க்கிறார்.
தாவரத்துக்கு எதுவுமே ஆகவில்லை. கிட்டத்தட்ட 200 பேர் அமர்ந்திருக்கின்ற அந்த ராயல் சொசைட்டியினுடைய ஆய்வு மேடையில் அவருக்கு அவமானம். ஐயோ, இப்போ என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டவர் திடீரென்று இந்த தாவரத்திற்கு எதுவும் ஆகவில்லை என்றால் இந்த ஊசியை செலுத்தி கொண்டால் எனக்கும் எதுவும் ஆகாது என்று செலுத்த போன பொழுதுதான், மன்னித்து விடுங்கள், நாங்கள் தான் மாற்றிவிட்டோம் என்று சொல்லி செய்தவர்கள் முன் வந்து பழையபடி சோதனை தொடர்ந்து அதிலே தாவரம் இறந்து போய் உலகிற்கே தாவரத்திற்கும் மனிதனைப் போல் உயிர் இருக்கிறது என்று நிரூபித்த சோதனை வெற்றி அடைந்தது. தோழர்களே, தன் வாழ்நாள் முழுவதும் 1000 பள்ளிகளை வடிவமைத்து இலவசமாக குழந்தைகள் படிப்பதற்கு வழிவகுத்த ஜெகதீஷ் சந்திரபோஸ் இந்தியாவினுடைய முதல் அறிவியல் போராளி என்பதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? எப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட அறிவியல் வரலாறு! இதை நம் பாடப்புத்தகங்கள் ஏன் பேசுவதில்லை? இப்போது நாம் இன்றைய போராளிக்கு போகிறோம். நாம் இன்று அறிமுகப்படுத்த போகும் இன்றைய போராளி ஜெயந்த் நர்லிகர். மிக சமீபத்தில் காலமானவர். மே மாதம் 20ஆம் தேதி அன்று 2025 ஆண்டில் ஜெயந்த் நர்லிகர் காலமாகிவிட்டார் என்கிற செய்தியை கேள்விப்பட்ட பொழுது மிகப்பெரிய வருத்தத்தை இந்தியாவின் உண்மையான அறிவியல் இதயங்கள் அடைந்தன. காரணம், இறுதி வரை அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை. எப்பேற்பட்ட மாமனிதர்! உலகத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதற்கான ஒரு அடிப்படை கோட்பாடாக பிக் பேங் தியரி என்று அழைக்கப்படுகின்ற அந்த பெருவெடி கோட்பாடு அறிவிக்கப்பட்ட பொழுது, பெருவெடி கோட்பாட்டிலே தவறு இருக்கிறது, பெருவெடி கோட்பாட்டுக்கு முன்னால் என்ன நடந்திருக்கும் என்று கேள்வி கேட்ட முதல் அறிவியல் அறிஞர் Jayant Narlikar. The steady state theory என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தியரியிலே உள்ளே புகுந்து நர்லிகர் கோட்பாடு என்கிற ஒரு கோட்பாட்டை ஏற்படுத்தி 20 முறை கணித முறையில் அந்த கோட்பாடு நிரூபிக்கப்பட்டது. சாதாரண மனிதர் அல்ல. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் ட்ரைபாய்டு தேர்வு தான் இந்த உலகத்திலேயே மிக கடினமான தேர்வு. 7 மணி நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து நீங்கள் தேர்வு எழுத வேண்டும். 7 மணி நேரம் அந்த தேர்வில் உங்களுக்கு 250 என்கிற எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் வழங்கப்படும். பிசிக்ஸ்னா 250 ப்ராப்ளம்ஸ், மேத்தமேட்டிக்ஸ் 250 ப்ராப்ளம், இதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணணும். எல்லாமே ஃப்ரெஷ் தான், நீங்கள் ஒன்றும் பெரிய ப்ரிப்பேர் பண்ண முடியாது. உங்களுக்கு 5 நிமிடத்திற்கு ஒரு முறை தண்ணீர் குடிக்கவோ நீங்கள் கழிவறைக்கு சென்று வரவோ நேரம் ஒதுக்கப்படுகிறது. 7 மணி நேரத்தில் நீங்கள் பேப்பரை முடிக்கணும். ஜெயந்த் நர்லிகர் எப்படிப்பட்டவர்? அந்த தேர்வை 19 வயதிலே அவர் எதிர்கொள்கிறார். அந்த ஆண்டு நடந்த தேர்வில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றவர் ஜெயந்த் நர்லிகர். ஜெயந்த் நர்லிகரை பற்றி உண்மையிலேயே நான் ஒரு விஷயத்தில் அதிர்ந்து போனேன். அப்போதெல்லாம் கரண்ட் சயின்ஸ் என்று ஒரு பத்திரிகை வந்து கொண்டிருந்தது. இந்த கரண்ட் சயின்ஸில் அவர் ஒரு அருமையான ஒரு ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தார். ஜாதகம் பொய், இதுதான் ஆய்வு கட்டுரையின் தலைப்பு. ஒரு அறிவியல் வித்தகராக இருக்கும், ஒரு விஞ்ஞானியாக இருக்கும், உலக அளவில் அறியப்பட்ட ஒரு மாமனிதராக இருக்கும் ஒருவர் தன்னுடைய சமூகத்தினுடைய பிரச்சனை ஒன்றை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறான் என்றால் அவன்தான் மக்கள் விஞ்ஞானி. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதற்காக ஜெயந்த் நர்லிகர் 3000 தம்பதிகளை சந்திக்கிறார். இதுல என்னன்னா, உண்மையிலேயே எப்ப நம்ம அதிகமா ஜாதகம் பார்க்கிறோம்? திருமணத்தின் பொழுது. அது வரைக்கும் நம்ம வாயை திறக்கிறது இல்லை. சாதி வேரூன்றி இருப்பதற்கும் திருமணத்தில் ஜாதகம் பார்க்கிற முறைதான் காரணம். எனவே ஜெயந்த் நர்லிகர் என்ன செய்கிறார்? 40 ஆண்டுகள் அப்படின்னு ஒரு கணக்கு வைக்கிறார். 40 ஆண்டுகள் இணைந்து வாழும் தம்பதிகள், அவங்களுக்கு ஜாதக பொருத்தம் இருக்கா? இணைந்து வாழல, பிரிஞ்சிட்டாங்க, இல்லை ஒருத்தன் ஒரு வருஷத்துல செத்துட்டான், இல்லை டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த தம்பதிகள் இவங்க எல்லாருடைய ஜாதகத்தையும் வாங்கி சின்சியரா அதனுடைய பொருத்தங்கள் பற்றி ஆராய்ந்து இறுதியில சொல்றாரு, ரொம்ப பொருத்தமாக கல்யாணம் பண்ணி வச்சவன் நிறைய பேர் இந்த உலகத்தில் பிரிந்து வாழ்கிறார்கள். எந்த விதமான ஜாதகம் கீதகம் என்னன்னே தெரியாமல் இருவரும் சந்தித்து மனம் ஒப்ப திருமணம் செய்து கொண்டவர்களில் தான் அதிகம் பேர் சேர்ந்து வாழ்கிறார்கள் என்று நிரூபணமான ஒரு அறிவியல் ஆய்வு கட்டுரையை வெளியிடுகின்றார். இதே போன்ற ஒரு ஆய்வு கட்டுரையை சாதிகள் விஷயத்திலும் அவர் அற்புதமாக செய்திருப்பது மிகப்பெரிய சாதனை. இந்தியாவில் அறிவியல் புனைக்கதைகளை எழுதுவது மிக குறைவு. இந்திய அறிவியல் புனைக்கதையாளர்கள் கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த கூட்டமைப்பில் ஒரு குறிப்பிட்ட முக்கிய பதவியில் நானும் இருக்கிறேன். அந்த கூட்டமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஜெயந்த் நர்லிகரின் பிறந்த நாள் ஜூலை 19 என்கிற அந்த நாளைத்தான் நாங்கள் இந்தியாவினுடைய அறிவியல் புனைக்கதை நாளாக கொண்டாடுகின்றோம். அரசாங்கம் கொண்டாடுவதே இல்லை. அரசாங்கம் ஜெயந்த் நர்லிகரை கைவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் எழுதிய புத்தகங்கள் இந்தியாவில் ஜெயந்த் நர்லிகருக்கு வழங்கப்பட்ட இடம் மிக சிறப்பானது. NCERT புத்தகங்களை எழுதுவதற்கான மிக முக்கியமான அந்த அமைப்பில் தலைவராக மன்மோகன் அவரை நியமித்தார். அவரும் மாபெரும் அறிஞர்களும் இணைந்து இந்தியாவுக்கென்று ஒரு அற்புத கல்வி முறையை ஸ்தாபித்தார்கள். 2005ஆம் ஆண்டிலே இந்திய அளவிலான நாங்கள் அப்பொழுது தயாரித்த நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க், அதிலே ஜெயந்த் நர்லிகர் தலைமை வகித்த முதன்மையான கல்வியாளர்களில் ஒருவர். ஆனால் அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த இப்போதைய ஆட்சியாளர்கள் ஜெயந்த் நர்லிகரை கைவிட்டார்கள். அவர்கள் அவருக்கான சர்வதேச அளவிலான லாபி எதையும் செய்யவில்லை. அவரை சாதாரண ஒரு மனிதராக பூனாவில் வாழ்ந்து மரிக்க வைத்தார்கள். அற்புதமான அந்த அறிவியல் போராளி இறுதி வரையில் இவர்களுடைய எந்த விதமான விஷயத்திற்கும் காம்ப்ரமைஸ் ஆகாமல், அன்காம்ப்ரமைஸ்டு சயின்டிஸ்ட் என்கிற அளவோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மா மனிதராகவே உயிர் விட்டார். இப்போது நாம் இந்தியாவிலிருந்து வெளிவந்த அற்புதமான ஒரு அறிவியல் நூலை அறிமுகம் செய்வோம். மறைக்கப்பட்ட வரலாறில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம். இந்த புத்தகத்தை பாருங்கள். This explains everything என்கிற புத்தகம். உலக அளவில் மிக மிக முக்கியமாக 21ஆம் நூற்றாண்டை பொறுத்தவரையில் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய 100 ஆய்வுகள் இதிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 100 ஆய்வுகள் என்று தொகுக்கப்பட்டிருக்கிற இந்த விஷயத்தில் இந்தியாவிலிருந்து இடம்பெற்றிருக்கும் ஒரே அற்புத அறிஞர் நம்முடைய ரீச் லெக்சர்ஸ் மூலம் நன்கு அறியப்பட்ட VS Ramachandran என்று நாம் அழைக்கின்ற விளையனூர் ராமச்சந்திரன். விளையனூர் ராமச்சந்திரன் பல்வேறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அதிலே நான் ஒரு முக்கியமான புத்தகத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். த டெல் டேல் பிரெயின் என்கிற இந்த புத்தகம் அவருடைய அற்புத நூல். இந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறேன். இந்த நூல் உருவாகும் உள்ளம் என்கின்ற எமர்ஜிங் மைண்ட் என்கிற அந்த புத்தகத்தினுடைய தமிழாக்கமாக வெளிவந்திருக்கிறது. அல்டிமேட் ஸ்டார் என்று அவரை மனம் சம்பந்தப்பட்ட அறிவியல்வாதிகள் அழைக்கிறார்கள். இந்தியாவில் அவரை யாருக்குமே தெரியாது. விளையனூர் என்கிற ஊரிலே பிறந்து அற்புதமான ஒரு மார்க்சிய விஞ்ஞான அறிஞராக அவர் வளர்ந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரீச் லெக்சர்ஸ் என்று பிபிசிக்காக அவர் வழங்கிய அந்த அனைத்து வகையான சொற்பொழிவுகளையும் தொகுத்து தான் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. மனிதனின் மனம் எவ்வாறு உருவாகிறது? ஒரு மனிதன் ஒரு பொருளை பார்க்கிறான், ஓடுகின்ற அது மானா நாயா என்பதை அந்த மூளை எப்படி ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கிறது? கண்களை மூடிக்கொண்டு ஒரு காட்சியை எப்படி பார்ப்பது? நமக்கு இரண்டு வழிகள் உள்ளன. நம்முடைய நுண் புலன்களுக்குள் உள்ளே சென்று புலனுணர்வு என்கிற ஒன்று வேலை செய்கிறது. அதே நேரத்தில் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட பகுதியில் மூளையோடு இணைந்து கண் எப்படி செயல்படுகிறது? எங்கோ இருந்து வரும் ஒரு மனத்தை ஒரு சின்ன ஒரு வாசனையை வைத்து நாம் அது என்ன வாசனை என்று எப்படி கண்டுபிடிக்கிறோம்? நம்முடைய நாக்கின் சுவை எப்படி கண்டுபிடிக்கிறது? தொடு உணர்வு எப்படி செயல்படுகிறது? இவற்றையெல்லாம் அறிவியல் முறையில் அற்புதமாக விவரிக்கின்ற ஒரு புத்தகம் நம்முடைய உருவாகும் உள்ளம் என்கின்ற தி எமர்ஜிங் மைண்ட். அதை விட முக்கியம், கலை ரசனை என்றால் என்ன என்பதை அறிவியல் ரீதியில் அவர் விளக்கியிருக்கிறார். மொழி என்கிற ஒன்று மனிதனுக்கு மட்டுமே இருக்கிற ஒன்றாக இருக்கிறதே, இந்த மொழி என்கிற விஷயம் நம்மையும் நம்முடைய மூதாதையர்களான நம்முடைய மனித குரங்குகளையும் பிரிக்கின்ற ஒரு விஷயம் மொழி. இந்த மொழி பரிணாம வளர்ச்சியில் எப்போது ஏற்பட்டிருக்கும்?
முழுக்க முழுக்க ஒரு டார்வீனியவாதியாக இருந்து இப்படிப்பட்ட விஷயங்களை அலசுகின்ற அற்புத புத்தகம்தான் தி எமர்ஜிங் மைண்ட். இந்தியாவின் ஒரு ஒரு மாணவரும் படிக்க வேண்டிய புத்தகம். அதிலே குறிப்பாக அவர் சொல்லுகின்ற அனைத்து உதாரணங்களுமே இந்திய உதாரணங்களாகவே இருக்கும். அவர் ஒரு நன்கு அறியப்பட்ட உலக அளவிலான அறிஞர். ஜெயந்த் நர்லிக்கரை போலவே இன்றைக்கும் நோபல் பரிசுக்காக காத்திருக்கும் VS Ramachandran அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை நம்முடைய இந்த மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல் நிகழ்வில் அறிமுகம் செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நாம் மறைக்கப்பட்ட இந்திய போராடும் ஆய்வகம் என்கிற நிகழ்ச்சிக்கு போகிறோம். இன்று நாம் அறிமுகப்படுத்த இருக்கும் அற்புதமான அந்த ஆய்வகம் நேஷனல் பிசிக்கல் லேபரட்டரி, டெல்லி. அது இருக்கும் இடம் KS Krishnan mark என்று அழைக்கப்படுகிறது. அற்புதமான இந்தியாவின் இன்னொரு மறைக்கப்பட்ட அறிஞர் KS Krishnan. காந்தவியல் என்கிற விஷயத்தில் உலக அளவில் புகழ்பெற்ற அற்புத மாமனிதர். இந்த KS Krishnan தான் நேஷனல் பிசிக்கல் லேபரட்டரியின் முதல் இயக்குநராக இருந்தவர். 1947 ஜனவரி 4 அன்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதற்கு அடிக்கல் நாட்டினார். 1950 இந்த இந்தர்புரி என்கிற இடத்திலே முழுமையாக கட்டப்பட்ட இந்த ஆய்வகத்தை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த ஆய்வகத்தில் தான் இந்தியாவினுடைய ஆல் ஸ்டாண்டர்டு மெஷர்மெண்ட்ஸ் என்கின்ற ஒரு கான்செப்ட் உருவாக்கப்பட்டது. ஒரு கிலோ என்றால் அந்த கிலோ உண்மையான ஒரு கிலோ எங்கு இருக்கிறது என்றால் அது இந்த நேஷனல் பிசிக்கல் லேபரட்டரியில் இருக்கிறது, அது வைத்திருக்கிறார்கள். ஒரு மீட்டர் என்றால் இது ஒரு மீட்டர் என்பது எவ்வளவு சரியான அளவு என்பதை அங்கே காற்று புக முடியாத அந்த கண்டெய்னருக்குள் போட்டு அந்த ஒரு மீட்டர் அங்கே பராமரிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தியது மீட்டர், கிலோமீட்டர் இவற்றையெல்லாம் அழகாக பேணுகின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் மெஷர்மெண்ட் அமைப்பு இடமாக அது இருக்கிறது. இப்போதும் தீவிரமான ஆய்வுகளின் மூலம் எத்தனையோ விஷயங்களை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இறுதியாக அவர்கள் கண்டுபிடித்தது என்ன? ஏன் இறுதி என்று சொல்கின்றோம்? அதற்குத்தான் வருகிறேன். இறுதியாக 2010 வருடம் அணு கிளாக், அட்டாமிக் கிளாக் என்கிற ஒன்றை அவர்கள் முன்வைத்தார்கள். மிக துல்லியமாக நாம் நாள் என்று சொல்கின்றோம், மணி என்று சொல்கின்றோம், மணியை நிமிடங்களாக பிரிக்கிறோம், ஒரு ஒரு நிமிடத்தையும் வினாடிகளாக பிரிக்கிறோம். வினாடியை எப்படி பிரிப்பது? வினாடிக்குள் என்ன இருக்கிறது? அந்த வினாடிக்குள் இருக்கின்ற குறு வினாடி, அந்த குறு வினாடிக்குள் என்ன இருக்கிறது? நானோ வினாடி, நானோ வினாடிக்குள் என்ன இருக்கிறது? இப்படி பிரித்து கொண்டே போய் அட்டாமிக் கிளாக் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த உலகிற்கு அந்த ஆய்வகம் வழங்கியது. ஆனால் அத்துடன் முடிந்தது. இன்றைக்கு அந்த ஆய்வகத்திற்கான மூடு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து வகையான பண உதவிகளையும் மத்திய அரசு நிறுத்திவிட்டது. இப்போது அந்த ஆய்வகம் மிகவும் சாதாரண அளவிலே செயல்படுகிறது. எப்படி என்கிறீர்களா? வேத கால ரசவாதம் என்று ஒரு துறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வேத காலத்தில் எப்படியெல்லாம் வளர்ந்தார்கள், எதையெல்லாம் வளர்ந்தார்கள், இறந்த காலத்தை நோக்கி அறிவியலை எடுத்து செல்கின்ற ஒரு ஆய்வகம் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது தோழர்களே. எனவே இந்தியாவின் மறைக்கப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட ஆய்வகமாக நான் இன்றைய நம் நிகழ்வில் the national physical laboratory என்கின்ற அந்த அற்புதத்தை முன்வைக்கிறேன். இறுதியாக நாம் we did, நாம் செய்தோம் ஆனால் மறைக்கப்பட்டது என்கின்ற இந்தியாவின் மறைக்கப்பட்ட கண்டுபிடிப்பிற்கு வருவோம். சியூடோமோனாஸ் புட்டிடா என்கின்ற ஒரு பாக்டீரியா. இது ஒரு அதிசய பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவை நாம் தான் கண்டுபிடித்தோம். ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி என்கிற ஒரு அற்புத அறிஞர், 1938 பிறந்தவர், மைக்ரோபயாலஜிஸ்ட். இன்றைக்கு மைக்ரோபயாலஜி படிப்பது என்றால் மிக பிரபலமான ஒரு படிப்பு. ஆனால் அன்றைக்கு மைக்ரோபயாலஜி என்பது சாதாரண விஷயம், யாருக்குமே தெரியாது. அந்த மைக்ரோபயாலஜி உள்ளே நுழைந்து 1971ஆம் ஆண்டு இந்த சிடோமோனாஸ் புட்டிடா என்கின்ற இந்த பாக்டீரியாவை அவர் உருவாக்குகிறார். அப்படி என்ன அதிசயத்தை இந்த பாக்டீரியா நிகழ்த்தும்? முதன் முதலில் 1970 தான் அமெரிக்காவிலிருந்து ஈரானை நோக்கி சென்ற ஒரு எண்ணெய் கப்பல் கடலிலே மூழ்கியது. கடல் முழுவதும் எண்ணெயாகிவிட்டது. ஏராளமான உயிரிகள் செத்து போயின. குரூட் ஆயிலை தின்று எப்படி உயிர்கள் வாழும்? அந்த இடத்தில்தான் நம்முடைய ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி அவர்களின் இந்த அதிசய பாக்டீரியா வேலை செய்தது. அங்கு கொண்டு போய் அந்த பாக்டீரியாவை போட்டவுடன் முழுமையாக அந்த எண்ணெய் அனைத்தையும் அது தின்று தீர்த்து விட்டது. 3 நாட்களில் அந்த பகுதியை சுத்தம் செய்து விட்டார்கள். ஆனால் இதற்கான பேட்டன்ட், இதற்கான உரிமத்தை அவர் கேட்டு நீதிமன்றம் சென்ற பொழுது நீதிமன்றத்திலே அவருக்காக 3 கார்ப்பரேட் கம்பெனிகள் வாதாடின. அன்றைக்கு 1971 இந்திய அரசாங்கம் அவரோடு நின்றது. பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து நாம் வாதாடினோம். அப்போது அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றம் வரை சென்ற அந்த வழக்கிலே ஏற்கனவே உயிரோடு இருக்கிற ஒன்றை நான் கண்டுபிடித்தேன் என்று அவர் சொன்னால் அதை எப்படி ஏற்க முடியும்? இது எங்களுக்கு முழு உரிமமாக வேண்டும் என்று கார்ப்பரேட் கம்பெனிகள் கேட்டபொழுது, இல்லை, இதுவரை இல்லாத ஒரு பாக்டீரியாவை தான் மதிப்பிற்குரிய சக்கரவர்த்தி அவர்கள் உருவாக்கியிருக்கிறார், எனவே அவருக்கு தான் உரிமம் என்று அமெரிக்க உச்ச நீதிமன்றம் அறிவித்த நாள் இருக்கிறதே, இந்திய அறிவியலின் கொண்டாடப்பட வேண்டிய நாள். ஆனால் எத்தனை பாடப்புத்தகங்களை இது குறித்து நாம் எழுதியிருக்கிறோம், எத்தனை இடங்களில் அது பதிவு செய்திருக்கிறோம். மறைக்கப்பட்ட இந்திய வரலாறு என்பது ஏராளமானது. அறிந்து கொள்வோம், அறிவியலே வெல்லும். நன்றி.